Hi friends, welcome to Thendral vlogs. இதுலைங்க இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். நீங்கள் நிறைய டைப்பில் மஷ்ரூம் கிரேவி வச்சுருப்பீங்க, இந்த டைப்பில் வச்சு பாருங்கள். கோயம்புத்தூர் ஸ்டைல் இது. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு கொத்து கருவேப்பிலைங்க நல்லா வதக்கிக்கோங்க. குட்டி சைஸ் தக்காளி ரெண்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அதை அரைக்க அரைக்கிறதுக்கு தான். ஸோ நம்ம நாலாக வெட்டி போட்டுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணி எல்லாமே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், அந்த வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அண்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இது ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. மஷ்ரூமை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் நான் தனியாக. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டேன். அண்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியட்டுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காளானி ஆட் பண்ணி கல் உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் வதக்கும் போதே நல்லா தண்ணி விட்டுரு அதில். அண்டு அரைச்சி வச்ச மசாலா நம்ம அதில் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா காளான் வந்தது வெந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான காளான் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இதே ஸ்டைலில் வச்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூப்பரான காளான் குழம்பு ரெடி. இது நம்ம சாப்பாட்டுக்கு அண்டு இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.